Result பார்த்தீங்கன்னா நூற்றி ஒன்று, பி போர்டு ஜீரோ. டைமண்ட்ஸ் மெம்பருக்கு சிங்கிள் நம்பர் ஸ்ட்ராங் நம்பர் இருபத்தி ரெண்டு ஜீரோ ஒன்று ஜீரோ ஒன்று ஜீரோ ஒன்று ரிசல்ட்டு. இங்கே இருபத்தி ரெண்டு மட்டும் கொடுத்துருந்துச்சுன்னா ஒரு மாசான வின்னிங் தான். ஆனால் எதிர்பார்த்தது வேறு. எப்போவுமே டைமண்ட்ஸ் மெம்பருக்கு ஸ்பெஷல் தான். கண்டிப்பாக வின்னிங் வரும். ஃபைவ் லேக்ஸ் வின் பண்ணலாம். Mr. Thozha பதினேழு அஞ்சு இருபத்தி நாலு என்ஆர் முந்நூற்றி எண்பது ட்ரா நம்பர். ஏ போர்டு ஏழு நாலு ரெண்டு, பி போர்டு ரெண்டு ஏழு ஆறு, சி போர்டு எட்டு ஏழு ரெண்டு நாலு. ஆல் போர்டு நாலு ரெண்டு ஏழு. நானூற்றி இருபத்தி ஏழு பாக்ஸ். ஏபி பிசி ஏசி நாற்பத்தி ரெண்டு நாற்பத்தி ஏழு இருபத்தி நாலு எழுபத்தி நாலு இருபத்தி ஏழு எழுபத்தி ரெண்டு எண்பத்தி ரெண்டு ஏழு நாலு. ஏபிசி இருபத்தி ரெண்டு, இரநூத்தி இருபத்தி நாலு, இருபத்தி ஏழு, இருபத்தெட்டு, அறுபத்தி ரெண்டு, அறுபத்தி நாலு, அறுபத்தி ஏழு, அறுபத்தி எட்டு, எழுபத்தி ரெண்டு, நாலு, ஏழு, எட்டு. டைமண்ட்ஸ் மெம்பர், உங்களுக்கு கம்யூனிட்டி போஸ்ட் நாளைக்கு தரேன். இப்போ எடுத்து வச்சிருக்கேன் சில நம்பர், நாளைக்கு மறுபடியும் எடுக்கிறேன், நாளைக்கு தரேன் ஃப்ரெண்ட்ஸ். டைமண்ட்ஸ் மெம்பர் மிஸ் பண்ணாதீங்க.